இப்ப இன்னமும் பாடல் போயிட்டு இருக்கீங்களா?
இன்னும் நான் படிக்க போறேன், நான் படிக்கத்தான் ஆசைப்படுறேன்.
ஆசைப்படுறேன். ஆனா உங்களோட உடல்நிலை காரணத்தால போக முடியல.
இன்னும் எனக்கு இருக்கிறேன்.
உதவின்னு பணம் காசு கொடுக்காட்டியும் வாய்ப்புகள் கொடுத்தீங்கன்னா, அது மாதிரி நான் கொடுத்தீங்கன்னா நான் வந்து
வாய்ப்பு கொடுக்கணும். நான் குடிக்கிறேன். அந்த வாய்ப்பை கொடுத்தாக்கா நான் ஏதோ பாடினாலும் ஏன் பொழப்பு தலப்பை பார்ப்பேனே. இன்னும் பிள்ளைகள்லாம் சின்ன சிறுசுலாம் இருக்கு, பேரன் பேத்திலாம் இருக்காங்க பிள்ளைங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் சினிமா துறையில வந்துட்டு அந்த வாழ்க்கையை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போக முடியாம, அவங்க வாழ்க்கைக்குள்ளேயும் போக முடியாம இந்த வாழ்க்கைக்குள்ளேயும் வர முடியாம நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் இந்த சினிமா துறையை வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு.
ஆமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெட்டி பேச்சு இருந்தாலும் வியூஸ் போச்சு.
அதாவது கிராமிய பாடல்கள்ல நம்ம மனசுல நின்ன ஒரு பாட்டு பருத்தி வீரன் கண்டிப்பா பட்டி தொட்டிலாம் அது ஹிட்டான ஒரு பாடல்.
ம். <laughs> ம்.
ஸோ அதை பாடின லக்ஷ்மி அம்மாவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். டப்புன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியாது. இப்போ எப்படி நான் அதை உங்களுக்கு தெரிய வைக்க போறேன்னா, அம்மா ஒரு 2 லைன் அந்த பருத்தி வீரன் பாட்டு பாடுங்கம்மா.
ம். பருத்தி வீரன். ஏட்டாங்க ஆட்டுங்க ஆட்டாவட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி ஏட்டங்க ஆட்டுங்க ஆட்டவட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ள என் மதிப்பை கொஞ்சம் கேளடி பிள்ளை. மதுரை டவுனுக்குள்ள என் மதிப்பை கொஞ்சம் கேளடி பிள்ளை. என் அள்ளிக்கிற மல்லிக்கிற சாம்பத்து அகத்திக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற சாம்பத்து அகத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டு. அட வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டு. என் அக்கா மக சொரணா என் பக்கம் நீ வரணும் வந்துருவோய்.
சூப்பர்.
என் அக்கா மகளை சுரணா நீ பக்கம் நீயும் வரணும். மாமா மகளை மயில மயில மச்சானுக்கு ஆலோ சொல்லடி ஒயில ஒயில. மாமா மகளை மயில மயில மச்சானுக்கு ஆலோ சொல்லடி ஒயில ஒயில. என்னவா இங்கில் பீஸ் தூக்குது எல்லாம் உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம்தான் மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது. என்னது மூச்சுத்தேன் பார்த்து மச்சான் மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும். உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு முத வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க.
ஐயவாருஞ்சவையாரே வயதுல பெரியோரே கூடுஞ்சவையாரே குணத்துல பெரியோரே வந்த நம்மட வந்தான இங்க வந்தத நம்மளாம் குந்தான வரும்பொழுது வாங்கி வந்தேன் மொள கோனார் சந்தானா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க வெத்தலைதாரம் போடுங்க விசிறு இருந்தா வீசுங்க வத்தலை என்று போக வேணாம் பகச்சுக்கிட்டு இருக்க வேணாம் கொஞ்சம் உண்டு போக வேணாம் குடிச்சுக்கிட்டு இருக்க வேணாம் நீங்க பெத்த பிள்ளை நானுங்க நீங்க பெத்த பிள்ளை நானுங்க பாட்டில பிழை இருந்த நீங்க கொஞ்சம் கண்டுக்காதங்க தனனா தனனா தன்னானே. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு பாருக்காக பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு பாருக்காக பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு டேயமையினா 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 டேயாலோசை டேயமையினா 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 டேயாலோசை.
போதும் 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 விடுங்க.
ஆளில்லாத
நீங்க ரொம்ப
பருத்தி என்ன வருது ப்ரோ? ஏன் ப்ரோ?
இல்ல அவங்க ரொம்ப மூச்சு கடிச்சு போறாங்கடா, ரொம்ப நாள் இல்ல.
ஆளில்லாத காட்டுக்குள்ள பயல லவ்ஸ் பண்ணு சின்ன தம்பி நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா எங்க ஆளு ரெண்டு நோகுதடா ஆடிறவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு நொந்தாலுமே இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீயே பாசாங்கம் பண்ணாதடி பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை பாசாங்கம் பண்ணு ரெண்டு நீயும் அருவி கட்டு பேசாதாடா நீ அருவி கட்டு பேசாதாடா.
சூப்பர்மா சூப்பர்மா. ஸோ இதுதான் உங்களோட முதல் பாடலா இருந்ததுங்களா?
இது முத பாட்டு.
முதல் பாட்டு, முதல் பாட்டு, முதல் பாட்டே ஹிட்டு தான். நல்லா வேர்ல்டு லெவல்ல உங்களுக்கு போயிடுச்சு. இந்த வாய்ப்பு உங்க படத்துக்குள்ள வரதுக்கு எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
வாய்ப்புன்னா நான் மதுரையில சுப்பிரமணியத்துல இருந்தேன்.
ம் ம் ம்
தண்டு மாரியம்மா கோயில்ல கும்மி பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து அமீர் இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இந்த அம்மா நல்லா பாடுறாங்கன்னு சொல்லிட்டு பருத்தி வீரன் படத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
ம்
ஆனால் அமீருக்கு சொல்ல முடியாத நன்றி நான் சொல்லணும்.
ம்
அவரு தான் இந்த அளவில் வெளிச்சத்தை கொண்டு வந்தவர்.
ம்
ஆனால் என்னென்னலாம் சொன்னாரோ அதெல்லாம் பூராமே இதாத்தான் இருக்குது. என்னம்மா அதை வந்து கண்டுக்கல இந்த இது வேலையை முடிஞ்சுன்னா அவங்க சரியா போச்சு.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளவுதான்.
கண்டுக்கிறல.
அது மூலியமா உங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துச்சா இப்ப அந்த படம் அதுக்கப்புறம் இப்ப அவரு
பருத்தி வீரனுக்கு அப்புறம் நான் 6 படத்துக்கு
Okay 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 okay.
போயிருக்கேன்.
Super super.
ஆனால் நல்லா எனக்கு இந்த அளவில் ஒரு வாய்ப்பு கொடுத்தது வெளிச்சத்தை காமிச்சிட்டாரு.
Okay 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 okay.
அவருக்கு வந்து நன்றி சொல்லணும். ஆனால் வர்றது எல்லாம் அவர் சொன்னதெல்லாம் செய்யலை.
செய்யல.
ஆமாம், செய்யலை, கண்டுக்கிறவும் இல்லை.
அதாவது ஓட்டு கேட்கறப்ப சொல்ற எதுவுமே ஜெயிச்சதுக்கு அப்புறம் பண்றது இல்ல.
ஆமாம், எதுவும் கண்டுக்கிறல. அப்படி இருக்கேன். இந்த இப்போ ஒரு ஓட்ட வீட்டில் நான் குடியிருக்கிறேன்.
ம்.
அது எனக்கு எதுனாலும் ஒரு உதவி பண்ண வேணாமா, செய்ய வேணாமா, எல்லாமே நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்பவும் ஆளுங்கட்சிக்காரர்கிட்ட எனக்கு நடக்க முடியல, எனக்கு ஒரு காரு உதவி பண்ணுங்க அப்படின்றேன், அதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
எல்லாம் போய் நான் கேட்டேன்,
ம்.
சரி சரின்றாங்க, ஒன்றும் கண்டுக்கிறல.
இப்ப நீங்க அந்த ஃபர்ஸ்ட் படத்தால உங்களுக்கு 6 வாய்ப்புகள் கிடைச்சிச்சு.
வாய்ப்பு கிடைச்சு அப்புறம் முடியாம இருந்துட்டேன்.
முடியாம.
ஆமா, எனக்கு காத்தி
இப்ப இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி வந்து இந்த பட வாய்ப்புன்னு வரதுக்கு முன்னாடி நீங்க கும்மி பாட்டு இந்த மாதிரி
கும்மி பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் காடுகார பாட்டு, வெகட பாட்டுலாம் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு கார்த்தி வந்து நல்லா எனக்கு ஒரு உதவி பண்றாரு.
உதவி பண்றாரு.
அதான் கார்த்தி எனக்கு முடியாம இருக்கும் போதெல்லாம் அவர் எனக்கு உதவி பண்ணுவாரு.
ஆக்டர் கார்த்தியை சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே. உதவி பண்ணாரு. இப்ப நீங்க அதுதான் இப்ப முன்னாடி வந்து இந்த மாதிரி கும்மி பாடல்கள் பாடிக்கிட்டு அது மூலியமா உங்களோட வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருந்தீங்க.
கார்த்தி. ஆமா ஆமா ஆமா
அதுக்கப்புறம் ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஒரு 6 படங்கள் பண்ணீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்க பழைய வாழ்க்கைக்கே உங்களை வந்துட்டீங்க.
நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு நடக்க முடியல.
Okay okay.
எனக்கு ஒரு காரு உதவி பண்ணினாக்கா நான் கார்ல போவேன் வருவேன், இதுல வந்து எதிர்பார்க்கிறேன். நடக்க முடியல, வண்டியில தள்ளிக்கிட்டு போகணும்.
ம்.
போய் கும்மி பாட்டு படிப்பேன், வருவேன்.
ம்.
இந்த மாதிரி இருக்கேன்.
இந்த மாதிரி இருக்கு. இப்ப இன்னமும் பாடல்கள் போயிட்டு இருக்கீங்களா?
இன்னும் நான் படிக்க போறேன், நான் படிக்கத்தான் ஆசைப்படுறேன்.
ஆசைப்படுறேன். ஆனா உங்களோட உடல்நிலை காரணத்தால போக முடியல.
இன்னும் எனக்கு இருக்கிறேன். எனக்கு இன்னும் படம் வாய்ப்பெல்லாம் கொடுக்கணும்னு தான் கேட்குறேன்.
கேக்குது. Okay okay.
<laughs>
இது நான் உங்களுக்கு இந்த மாதிரி பாடல்கள் முடியாட்டியும் ஒரு பட வாய்ப்பு கொடுத்தா நம்ம அதுல இருந்து டிராவல் பார்த்துக்கிட்டீங்க, கார் அனுப்பிச்சிங்கன்னா நான் வந்து பாடி கொடுப்பேன்.
எனக்கு கொடுக்குறேன். நான் பாடி கொடுத்துட்றேன்.
ஏன்னா நம்ம சினிமா உலகம் வந்து நம்ம எந்த அளவுக்கு மேல கொண்டு போறதோ அதே இடத்துல வச்சுக்கிட்டா பரவாயில்ல, திடீர்னு விட்டுறாங்க.
ஆமா
ஸோ விட்டதுனால நம்ம பழைய வாழ்க்கைக்கும் திரும்ப போக முடியல, இந்த வாழ்க்கைக்கும் வர முடியல. ஸோ அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இதுல உங்களுக்கு இதா இருக்கு.
ஆமா, பாடிக்கிறேன், எடுக்கிறேன். அதை எனக்கு இன்னும் படிக்கணுமே, இதெல்லாம் கத்ததை வந்து நம்ம ஒரு மூலையில போடக்கூடாது.
ம்.
அது வந்து அடுத்து அடுத்து இது பாடிக்கிட்டே தான் இருக்கணும். இப்ப நம்மளுக்கு அடுத்துமே இன்னொருத்தவங்க பாடணும்ன்றதெல்லாம் எனக்கு ஒரு ஆசையா இருக்கு.
ம். ம்.
நம்மளோட இருக்கட்டும்னு நான் நினைக்கல.
இப்ப சில பேருக்குமா இந்த பட வாய்ப்பால ப்ரோக்ராம்லாம் புக் ஆகும்.
ம் ம் ஆ
சில இடத்துக்கு கூப்பிட்டு ப்ரோக்ராம்லாம் பண்ண வைப்பாங்க. அப்ப வந்து அங்க அந்த பட வாய்ப்பால இவங்களோட சம்பளத்தை அதிகப்படுத்திட்டுலாம் நிறைய போயிட்டு இருக்காங்க இப்போ ப்ரோக்ராம். அந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் வந்துச்சுங்களா?
எனக்கு பருத்தி வீரன் படத்துக்கு அப்புறம் நான் ப்ரோக்ராமுக்குலாம் நிறையா தான் போனேன், நல்லா போய்கிட்டு இருந்தேன்.
நிறைய போயிட்டு இருந்தீங்க.
நான் கச்சேரிலாம் பண்ணி கொடுத்தேன்.
ஓகே ஓகே ஓகே. கச்சேரியெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், நான் வேனில் போவேன் வருவேன், காரும் கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் தனியாக பீஸெல்லாம் பேசி கொடுப்பாங்க.
ம்.
போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த அம்மா முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடாதா?
ஸோ இப்போ உங்களோட குறை இதுதான், அங்கே பார்த்து சொல்லுங்க, உங்களோட குறை என்னன்னு சொல்லுங்க.
<laughs> எனக்கு என்ன குறை, நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக வாய்ப்பு கொடுக்கணும், இன்னும் எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் எனக்கு வந்து தெரிவிக்கணும், எனக்கு ஒரு உதவியும் பண்ணணும்,
உதவின்னு பணம் காசு கொடுக்காட்டியும் வாய்ப்புகள் கொடுத்தீங்கன்னா, அது மாதிரி நான் கொடுத்தீங்கன்னா நான் வந்து
வாய்ப்பு கொடுக்கணும். அண்ணா குடிக்கிறேன். அந்த வாய்ப்பை கொடுத்தாக்கா நான் ஏதோ பாடினாலும் ஏன் பொழப்பு தலப்பை பார்ப்பேனே. இன்னும் பிள்ளைகள்லாம் சின்ன சிறுசுலாம் இருக்கு, பேரன் பேத்திலாம் இருக்காங்க, பிள்ளைகள்லாம் இருக்காங்க, 2 பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கும் சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு பையன் தவுள் அடிக்கிறான், அவன் தவுள் அடிச்சுட்டேன் நம்மளை இப்போ பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்.
வீட்டாளாக இருக்கேன்.
இப்போ நீங்க பாடுறீங்க, இப்போ உங்களோட குழந்தைகள் அதை சார்ந்துதான், இப்போ கலை சார்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க, படிக்கிறாங்க.
ம், பிள்ளைங்க படிக்குதுங்க. ஆமாம், அதுகளை பாட்டெல்லாம் படிக்கலைன்னா நம்ம சொன்னாலும் படிக்க மாட்டேங்குதுங்க.
இல்லை, அது உங்களுக்கு இருந்துச்சா? சரி, நமக்கு அடுத்தது இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும்,
இது சொல்லணும் படிக்கணும்னு சொல்றேன்.
ஆனா அவங்க கேட்க மாட்றாங்க.
ஆமா, படிக்கணும்.
ம். இல்ல, அப்படி அவங்களுக்கு விருப்பம்னா நீங்க யாரையோ ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து உங்க ஏரியாலே இருக்க ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ அதை நீங்க சொல்லிக் கொடுக்கலாம்ல.
சொல்லி கொடுக்கலாம், வரணும்ல, கேட்கணும்ல. நம்ம படிக்கிற பாட்டை படிக்கணும்.
யாரு கேட்கறா அந்த காலத்துல இருக்கிறீங்களா?
ஆமா, படிக்கிறோம் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்ப அவங்க நம்மளுக்கு சொல்லுவாங்க.
சரி சரி.
அப்படிலாம் இருக்குங்க ஐயா.
உங்களுக்கு இந்த சினிமா துறையில இந்த பட வாய்ப்புகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னமும் உங்க கூட யார் கான்டாக்ட்ல இருக்கா? இன்னமும் உங்ககிட்ட ஏதாவது நல்லது கெட்டதுன்னா போன் அடிச்சு பேசுறது போறது அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா?
பேசுறது கிடக்குதான் எல்லாம். கார்த்தி வந்து ஒரு சிவகுமார் மையம் கார்த்தி வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆனா மத்தது எதுவும் யாரும் கண்டுக்கறல.
கண்டுக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை.
ஆமா, நான் கலைமாமணி வாங்கினதுக்கு நான் மாசம் 3000 ரூபா எனக்கு ஓயப்பு கொடுக்குறாங்க.
கவர்மெண்ட் OF அது. Okay okay okay
அதுக்கு அதை வாங்கிக்கிட்டு இருக்கிறேன்.
okay okay.
ஆமா, பிள்ளைங்க.
So இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் சினிமா துறையில வந்துட்டு அந்த வாழ்க்கையை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போக முடியாம, அவங்க வாழ்க்கைக்குள்ளேயும் போக முடியாம இந்த வாழ்க்கைக்குள்ளேயும் வர முடியாம நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்,
ஸோ அவங்களுக்குலாம் இந்த சினிமா துறையை வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து உதவி செய்தால் நல்லா இருக்கும் சொல்லி நான் எங்க vettipechuviewspochu சேனல் மூலியமா கேட்டுக்கிறேன்.
ஆமா, கொடுக்கணும். <laughs>
ரொம்ப நன்றிம்மா, உங்களோட நேரத்தை ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தீங்க, வந்து தொந்தரவு செஞ்சு.
இல்லை இல்லை, அதனால ஒண்ணும் இல்லை. நீங்க வந்ததே எனக்கு ரொம்ப பெருமை. இதெல்லாம் நல்லது இருக்கு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நீங்க வந்தது.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
நல்லபடியா எனக்கு உங்க மூலமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஏதோ ஒரு விஷயங்கள் நல்லது நடந்தா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆமா, செய்யணும். அப்ப சரி சரின்னு அந்தந்த நேரம் பேசிக்கிட்டு அப்புறம் அந்த அம்மா இருக்கட்டும் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி நிறைய பேர் நான் செய்யறாங்க.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும், வேணாம்.
அப்படின்னு சொல்றாங்க. நல்லபடியா நான் செய்யறேன் எடுக்கிறேன்ட்டு இப்போ அமீரே இவ்வளவுலாம் சொல்லிட்டு அவரே கண்டுக்கிறலையே.
ம். அதாவது இப்ப வளரும் இயக்குனர்கள், இதுக்கு முன்னாடி இருந்த எவ்வளவு பெரிய இயக்குனராக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு விஷயம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கக்குள்ள என்ன விஷயங்கள் சொல்றீங்களோ அது அரசியல்வாதி மாதிரி இல்லாம தொடர்ந்து அவங்களுக்கு அந்த நீங்க கொடுக்குற ஒரு விஷயத்த வந்து செய்யுங்க. அப்பதான் அவங்களும் வளர முடியும். நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை விட்டுட்டு போகாதீங்க. ஸோ மீண்டும் அடுத்த முறை வேற ஒருவரும் சந்திப்போம். vettipechuviewspochu. நன்றி, வணக்கம்.